வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பலவிதமான பயிற்சிகளையும் ஆசனங்களையும் வருமங்களையும் செய்து பார்த்து அதன் விளைவுகளை தனக்குள்ளாகவே உணர்ந்து நன்மைகளை மட்டும் தரக்கூடிய மாபெரும் பொக்கிஷமான எளிய முறை உடற்பயிற்சியின் மூன்றாம் பயிற்சியான நியூரோ மசில் Birthing exercise, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியின் நன்மைகள் பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். பல நோயிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய இந்த மூச்சு பயிற்சிங்க. உணவு இல்லாமல் எத்தனை நாள் வாழலாங்க? ஒரு பத்து நாள். நீர் இல்லாம எத்தனை நாள் வாழலாம்? ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு நாள். காற்று இல்லாம காற்று இல்லாம மூணு நிமிடத்துக்கு மேல் வாழ முடியாது. சரிங்களா? அப்படிப்பட்ட காற்றை உள் இழுத்து உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை தருவது இந்த நுரையீரல். அது மட்டும் இல்லைங்க, இரத்தத்திற்கு தேவையான ஆக்சிஜனை உள் அனுப்பி அதில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதும் இந்த நுரையீரல் தான். இந்த நுரையீரல் நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் உறுப்பு. சரிங்களா? ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ரெண்டாயிரம் முறை மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுகின்றோம். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கனஅடி காற்றை உள்ளிழுத்து வெளிவிடுகின்றோம். அதாவது ஐநூறு எம்எல் ஃபார் மினிட்ஸ். நாம் சுவாசிக்கின்ற காற்று ரொம்ப கூலிங்கா இருந்ததுன்னாவோ இல்லை ரொம்ப வெப்பமா இருந்ததுன்னாவோ அதை அப்படியே உடல் ஏற்றுக்கொள்ளாது. அதனால் இந்த நுரையீரல் என்ன பண்ணுன்னா அந்த காற்றை வந்து ஒரு மிதமான காத்தாக மாற்றி உடலுக்கு அனுப்பும். அப்புறம் சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், நுகர்வுத்தன்மையை கொடுப்பதும் இந்த நுரையீரல் தான். நினைச்சு பாருங்க, ஒரு பொருளோட வாசனை தெரியலன்னா என்ன ஆகுன்னு. நம் உடம்பில் ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்கின்றன. அந்த ஆறாயிரம் கோடி செல்களும் உணவை எனர்ஜியாக மாற்றுவதற்கு ஆக்சிஜன் தேவை. அப்படி ஆக்சிஜன் இல்லை என்றால் அந்த ஆறாயிரம் கோடி செல்களுக்கும் எனர்ஜி பற்றாக்குறை ஏற்பட்டு உயிர் பிரிந்து விடும். அதனால்தான் மூச்சுக்காற்றை உயிர்காற்று, பிராணவாயு என்கிறோம். அப்போ நுரையீரல் போச்சுன்னா உயிர் போச்சுங்க. சரிங்களா? உயிர் வாழ்வதற்கான பயிற்சி இந்த மூச்சு பயிற்சி. இப்படிப்பட்ட நுரையீரலை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம்னா ஒரு பத்து பர்சன்ட் இல்லைன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இந்த பயிற்சியின் மூலியமாக நுரையீரலை நான் நன்கு விரிவடைய செய்து முழுவதுமாக அதன் பலனை பெறலாம். உதரவிதானம் என்னும் டயாஃபார்ம் நல்லா சுருங்கி விரிவதனால் அந்த இடம் வரைக்கும் நுரையீரல் விரியுதுங்க.
அப்போ என்ன ஆகுன்னு பார்த்துக்கோங்க. நுரையீரல் முழுவதுமாக நம்ம விரிஞ்சு விரிச்சு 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 இந்த பயிற்சி செய்யறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். நுரையீரலின் வலது பக்கம் அறுநூத்தி இருபது கிராம், இடது பக்கம் ஐநூற்றி அறுபது கிராம். ஏன் அறுபது கிராம் கம்மியாக இருக்குன்னா இடது பக்கம் இருதயம் இருப்பதனால் கம்மியாக இருக்குதுங்க. சரிங்களா? இந்த நுரையீரலை ஒரு பெட்ஷீட்டு விரிக்கிற மாதிரி விரிச்சோம்னா அந்த நுரையீரல் வி அளவு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுர அடி, அதாவது ஒரு சென்ட் அளவுக்கு அது விரியும் பார்த்துக்கோங்களேன். மொத்த நுரையீரலின் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லிட்டருங்க. சரிங்களா? நம்ம காற்றை இழுத்து விடுறது பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் காற்றை தான் நம்ம உள்ள இழுத்து வெளியே விட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? எப்பொழுதுமே அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் காற்று எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. இந்த பயிற்சியின் மூலியமாக அந்த ஒரு லிட்டர் காற்றையும் வெளியே அனுப்பி புது காற்றை அங்கே அனுப்புகிறோம். சரிங்களா? நமது நுரையீரலில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் காற்று நுண்பைகள் என்ற காற்று சிற்றறைகள் உள்ளன. ஒவ்வொரு நுரையீரலிலும் ஆல்வியோலி எனப்படும் சுமார் முன்னூறு மில்லியன் பலூன் போன்ற கட்டமைப்புகள் உள்ளன. இது நாம் சுவாசிக்கின்ற போது காத்தை இந்த இடத்துல தாங்க பிரியும், இங்கே தான் ஃபில்டர் ஆகு. நல்ல காற்றை உடலுக்குள்ளும் கெட்ட காற்றை உடலுக்கு வெளியும் தள்ளக்கூடிய வேலை செய்வது ஆல்வியோலி. மனிதரது உயிர் நாடி மூச்சுக்காற்றாகும். மூன்று நிமிடங்களுக்கு மேலாக மூளைக்கு ஆக்சிஜன் செல்வது தடைப்படுமாயின் மூளை செயலிழந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படும். முதல்ல சொன்னதாங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு பதினாறு மூச்சு தாங்க விடணும். சரிங்களா? நாம மூக்கு பக்கத்தில் கை வச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை மூச்சு விடுறோம்னா ஒரு இருபது மூச்சு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி தாங்க இருக்கு. சரிங்களா? ஆனால் பதினஞ்சு பதினாறு மூச்சு விட்டா நூற்றி இருபது ஆண்டுகள் வாழலாம். சரிங்களா? அந்த மூச்சு காற்றின் வேகம் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா இதயத்துக்கு ரத்தம் அதிகமாக போகுங்க. இதனால் இதய பாதிப்பு ஏற்படும். இந்த பயிற்சியோட சேர்த்து தியானம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு பதினஞ்சு மூச்சு பதினாறு மூச்சு கேரண்டியாக வந்துருங்க. சரிங்களா? அதாவது வாழ்ந்த காலத்தை விட்டுருங்க, நீ வரப்போகிற காலத்தை கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கலாம். பாருங்க, மனித வாழ்க்கை நூற்றி இருபது ஆண்டுகள் என்று இயற்கை தீர்மானித்திருப்பது மூச்சின் அடிப்படையில் தான். ஒரு நிமிஷத்துக்கு பாருங்க, பதினஞ்சு மூச்சு விட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரம் மூச்சு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் மூச்சு. இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு தொண்ணூற்றி நாலு கோடியே அறுபது லட்சத்தி எண்பதாயிரம் மூச்சுங்க. இதுதான் நம்மளோட வாழ்நாள் ஃபுல்லாக மூச்சு விடுறது கணக்கு. பதினஞ்சு மூச்சு விட்டோம்னா நூற்றி இருபது ஆண்டுகள் வாழலாம். அப்போ நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூச்சு விடும் பொழுது நம்மளோட வாழ்க்கை காலம் எவ்வளோன்னு பாருங்க.
இதுவே உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. நாம் அமர்ந்திருக்கும் போது பன்னெண்டு மூச்சு, நடக்கும்போது பதினெட்டு மூச்சு, கோபத்தில் கத்துதல் போன்ற உணர்ச்சிகளில் சிக்கும்போது நிமிடத்திற்கு அறுபத்தி நாலு மூச்சுக்கள் விடுறோம். அப்போ பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருக்கோங்க. இதனால தான் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலே பல நோய்கள் வந்துடுதுங்க. சரிங்களா? நமது நுரையீரல் பாதிப்படைந்து விட்டது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இருமல் அடிக்கடிக்கு வந்ததுன்னா நுரையீரல் பாதிப்படைஞ்சிருச்சு. மூச்சு வாங்குதல், மூச்சு இழப்பு, நெஞ்சு வலி, இரண்டு வாரத்துக்கு மேல் இருமல் காய்ச்சல் இருந்ததுன்னா நுரையீரல் பாதிப்படைஞ்சிருச்சுங்க. சளியுடன் கூடிய இருமல், எடை குறைதல், பசியின்மை, இருமும் போது சளியுடன் ரத்தம் வெளியேறுதல் போன்ற பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா நமது நுரையீரல் பாதிப்படைந்து விட்டது என்று அர்த்தம். எனக்கு நுரையீரல் நல்லா தான் இருக்குது அப்படின்னா நான் பயிற்சி செய்ய வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பயிற்சி செய்யணுங்க. நல்லா இருக்கிற நுரையீரலை நல்லபடியாக கடைசி வரைக்கும் நல்லபடியாக வச்சுக்கணும்னா இந்த பயிற்சி செஞ்சுதான் ஆகணும். பாருங்க, புகை பிடிப்பதினால் அவருக்கும் அதை சுவாசிப்பவருக்கும் நுரையீரல் பாதிப்படைகிறது. சிலிக்கா, ஆஸ்பெட்டாஸ், கந்தகம் போன்றவை பயன்படுத்தும் தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்களுக்கு அதிகமாக நுரையீரல் பாதிப்படைகிறது. இந்த பயிற்சியில முதல் இரண்டு நிலைகள் வஜ்ராசனத்திலும் மீதி ஐந்து நிலைகள் சுகாசனத்திலும் செய்கிறோம். நிலை ஒன்று, வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு கைகளை சின்முத்திரையில் வைத்து மூச்சு நல்லா இழுத்து விடுறோம். சரிங்களா? இந்த மூன்று விரல்கள் தொட மேல வச்சுக்கிறோம். அந்த மூன்று விரல்கள் நடுவிரல் படக்கூடிய இடம் ஆமைக்காலம் என்ற வர்மக்குள்ளி இயக்கப்படுகிறது. மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து விடுவதனால் டயாஃபார்ம், அதாவது உதரவிதானம், கணையம், பித்தப்பை இந்த உறுப்புகள் நன்கு ஊக்கம் பெறுகின்றன. சரிங்களா? சின்முத்திரையின் நன்மைகள் பாருங்க. மன அழுத்தம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். உணர்ச்சி வயப்படுத்தலை கட்டுப்படுத்தும். தூக்கமின்மையை சரி செய்யும். நிலை ரெண்டு, கைகளை ஆதி முத்திரையில் வச்சு மூச்சை இழுத்து மூச்சை விட்டுக்கொண்டே குணுவதினால் சிறுகுடலும் பெருகுடலும் மேலே வந்துவிடும். அப்புறம் அங்கிருக்கக்கூடிய கணையம், கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல் போன்ற உறுப்புகள் விட்டமின்களை எடுப்பதற்கும் சுரப்பதற்கும் இது ஒரு சிறந்த பயிற்சி. நிலை ரெண்டுல கைகளை ஆதி முத்திரையில் வச்சுக்கிறோம். ஆதி முத்திரையின் நன்மைகள் பாருங்க. நுரையீரலின் மேல் பகுதிக்கு ஆக்சிஜன் செல்ல, அனைத்து சுவாச பிரச்சனைகளும் தீர, தலை, கழுத்து, தோள்பட்டை, கைகள் மற்றும் விரல்களில் வரும் இறுக்கம் தளர, இரத்த ஓட்டம் சீராக பாய, நரம்புகளை பலப்படுத்த, பய உணர்வு நீங்க, நேர்மறை எண்ணங்கள், மன உறுதி, மன அமைதி கிடைக்க இந்த முத்திரை செய்யலாம். அலைபாயும் மனதை கட்டுக்குள் வைக்கும், வயிற்றுக் கோளாறுகள், செரிமான பிரச்சனை நீங்கும், உணவு உண்ட பின் மலம் கழித்தல், அடிக்கடி மலம் கழித்தல் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். இத்தனை நன்மைகள் இருப்பதனால்தான் நம் இயற்கையாகவே நாம் தாயின் வயிற்றில் குழந்தையாக இருக்கும் போதிலிருந்து இந்த முத்திரையை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதனால தான் இந்த முத்திரைக்கு பேர் ஆதி முத்திரை அப்படின்னு பெயர் வந்தது. மேலும் ஆதி முத்திரையை வைத்து இப்பயிற்சியை செய்யும் பொழுது கல்லிடை காலம், சிறுநீர் காலம், வடமூர்த்தி காலம், இடமூர்த்தி காலம் என்ற வர்ம புள்ளிகள் இயக்கம் பெறுகின்றன. ஆண்களுக்கு தண்டு வடமும் பெண்களுக்கு குடுக்கை வர்மமும் இயக்கம் பெறுகின்றன. இதனால் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், பிசிஓடி, பிசிஓஎஸ், அதிக உதிரப்போக்கு, இர்ரெகுலர் பீரியட் போன்ற பிரச்சனைகள் தீரும். ஆண்களுக்கு உரினரி ட்ரெக் பிரச்சனை சரியாகும். அதாவது அடிக்கடிக்கு சிறுநீர் கழிக்கும் எண்ணம் அது சரியாகும். நிலை ஒன்று இரண்டுல வஜ்ராசனமிட்டு செய்வதனால் வஜ்ராசனத்தின் நன்மைகள் பாருங்க. செரிமானத்தை மேம்படுத்தி செரிமான அமைப்பை தூண்டுகிறது. முதுகு மற்றும் கழுத்து தசைகளை பலப்படுத்துகிறது. மன அமைதியை ஏற்படுத்தும். உடல் பருமனை குறைக்க உதவுகிறது மற்றும் சர்க்கரை, நீரிழிவு போன்ற நோய்கள் தீரும். நிலை மூன்று, சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு வலது கையை தொப்புளில் வைப்பதினால் அங்குள்ள அன்னக்காலம், சடர்பிடர் வர்மம் அப்படின்னு ரெண்டு வர்ம புள்ளிகள் இயக்கம் பெறுகிறது. வலது கை வைக்கக்கூடிய இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளது உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. அது மட்டுமில்ல, உணவை கூலாக்க உதவக்கூடிய இடம். இந்த நிலையில் இடது கையால் இடது மார்பை அழுத்தி மூச்சை இழுத்து விடுவதினால் இடது பக்க நுரையீரல் வலது பக்கமும் பின்பக்கமும் விரிவடைவதை உணரலாம். நிலை நாலு, இந்நிலையில் கைகளை மாற்றி வச்சுக்கிறோம். வலது கை வலது மார்பு அழுத்தின மாதிரி மூச்சை இழுத்து விடும் பொழுது வலது பக்க நுரையீரல் இடது பக்கமும் பின்பக்கமும் விரிவடைவதை உணரலாம். இந்த ரெண்டு நிலையிலும் கூம்பு வர்மம் என்ற வர்மம் இயக்கப்படுகின்றன.
நிலை ஐந்து. இந்நிலையில் இடது கை மேல் வலது கை வைத்து முன்பகுதியை அடைத்துக்கிறோம். ஏன் வலது கை மேல் இடது கை வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நுரையீரலை தான் அடைக்க முடியும். சரிங்களா? இடது கை மேல் வலது கை வைத்தா தான் ரெண்டு நுரையீரலும் அழுத்தி பிடிக்க முடியும். அப்ப முன்பகுதி அடிச்சுட்டு மூச்சு நல்லா இழுத்து விழும்பொழுது நுரையீரலின் பின்பகுதி விரிவடைவதை உணரலாம். நிலை ஆறு. இந்நிலையில் ரெண்டு உள்ளங்கைகளையும் அந்தந்த பக்கம் காதுல வச்சுக்கிறோம். அப்போ நடுவிரல் படுகின்ற இடம் பார்த்தீங்களா, ரெண்டு நடுவிரல் படுகின்ற இடம் வந்து பொற்சை அடங்கல் பிடரி வருமம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது உயிரடங்கல் பலம் பெறுகின்றன. இந்த இடத்தில் தாக்குதல் ஏற்பட்டால் உயிர் பிரிந்துவிடும். நீங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விபத்துல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அடிபட்டிருக்காது, நல்லா தான் இருப்பாங்க. ஆனா உயிர் பிரிந்திருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பட்டிருந்துச்சுன்னா உயிர் பிரிந்துவிடும். இந்த பொற்சை அடங்கலை இயக்குவதினால் ஆண்களுக்கு விந்து அதிகமாக வெளியேறுவது தடுக்கப்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பை, ஓவரிங், மாதவிடாய் பிரச்சனை தீரும். இந்த நிலையில் கைகளை காதில் வைத்து மூச்சை இழுத்து விடுவதினால் நுரையீரலின் கீழ்ப்பகுதி விரிவடைவதை உணரலாம். நிலை ஏழு. இரண்டு கைகளையும் கண்களில் வைத்து மூச்சை இழுத்து விடுவதினால் கைகளில் உள்ள காந்த சக்தி கண்களுக்கு பாய்கின்றன. நுரையீரலின் மேல் பகுதி நன்கு விரிவடைவதை உணரலாம். இப்போ இந்த பயிற்சியின் மூலியமாக நுரையீரலை எல்லா பக்கமும் விரிவடைய செய்துவிட்டோம். முன்புறம், பின்புறம், கீழே, மேலேன்னு சொல்லி எல்லா பக்கமும் விரிவடை செஞ்சுட்டோம். இவ்வளவுதான் இந்த பயிற்சி நன்மையான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, இன்னும் சில நன்மைகள் உண்டுங்க. தொந்தி குறையும், கெட்ட கொழுப்புகள் கரைத்து உடலுக்கு நல்ல வடிவத்தை கொடுக்கும், ரத்தம் சுத்தமாகும். அதாவது ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் மூலியமாக சுத்தம் செய்யப்படும். உடலில் பிராணவாயு அதிகமாகும், ஆஸ்துமா குணமாகும். இன்ஹேலர் பயன்படுத்தினீங்கன்னா ஒரு மூணு மாதம் தொடர்ந்து இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த இன்ஹேலர் மிஷின் தேவைப்படாது. சரிங்களா? வாய்வு தொல்லை நீங்கும். அதாவது கேஸ், இடுப்பு பிடிச்சிருச்சு, முதுகு பிடிச்சுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். ஏன்னா உணவு சரியாக ஜீரணம் ஆகவில்லை என்றால் அது நுரையேறி கேஸாக மாறிவிடும். இப்பயிற்சியின் மூலியமாக உணவை கூழாக்க மாற்றக்கூடிய செல்களுக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கின்றன. அதனால் வாய்வு என்பதே இருக்காது.
அடுத்ததாக மறதி. மறதி இருக்காதுங்க. ஏன் மறதி எதனால் வருதுன்னா, மூளை செல்களுக்கு போதுமான எனர்ஜி பத்தவில்லை என்றால் மறதி ஏற்படும். அந்த எனர்ஜி கொண்டு செல்லும் ஆக்சிஜன் இப்பயிற்சியின் மூலியமாக அதிகரிப்பதினால் மறதி என்பது இருக்காது. சுவாச பையின் ஒவ்வொரு பகுதியிலும் நன்கு விரிவடைவதால் அதன் ஒவ்வொரு சுற்றிலும் காற்று புகுந்து அவற்றின் இயக்கம் சுறுசுறுப்படைகிறது. அடிக்கடி சளி பிடித்தல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் சரியாகும். கை கால் வலிப்பு குணமாகும். இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் காக்கா வலிப்பு இல்லை, கை கால் வலிப்பு. எதனால் வருதுன்னா அதிகமான டென்ஷன், மூளையில் ஏற்படுகின்ற சிக்கல், இதன் காரணமாக வருது. இல்லைன்னா பரம்பரையாக இருக்கக்கூடிய நோயாக இருக்கலாம். சரிங்களா? இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா இந்த காக்கா வலிப்புங்கிறது இருக்காது. பள்ளி மாணவர்களுக்கு பாருங்க, கிரகிக்கும் திறன், பதிவு கொள்ளும் திறன் அதிகமாகும், நினைவு கூறும் திறன் அதிகரிக்கும், படிப்பது எளிதாக இருக்கும், தேர்வுகளில் மதிப்பெண் அதிகமாக வாங்குவாங்க. அடிக்கடி வருகின்ற இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி அப்படிங்கிற சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த தலைவலி பிரச்சனை சரியாகும். அடுத்ததாக நாள் முழுவதும் வேலை செய்தாலும் சோர்வு என்பதே இருக்காது. சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.